فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله جل سبحانه وتعالى في القرآن الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கிக் கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹு ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமிருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல சுபஹானுவ தஆலா இவ்வுலகில் மனிதனை படைத்ததற்கு பின்பு மனிதனை சத்தியத்தின் பால் அழைப்பதற்காக, சத்தியத்தை போதிப்பதற்காக, நேர்வழியை போதிப்பதற்காக, பக்குவப்படுத்துவதற்காக, எப்படி உலகில் வாழ வேண்டும் என்கிற வாழ்வியல் ஒழுங்குமுறைகளை கற்பிப்பதற்காக வேண்டி அல்லாஹு ஏராளமான இறை தூதர்களை, நபிமார்களை அனுப்பி வைத்தான். அந்த நுபுவத் என்கிற சங்கிலி தொடர், ரிசாலத் என்கிற சங்கிலி தொடர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நிறைவுற்ற போது அந்த நபிமார்களெல்லாம் செய்து வந்த பணிகளை கியாமத்து வரை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக, ஆற்றப்பட வேண்டும் என்பதற்காய் அல்லாஹுவால் தேர்வு செய்யப்பட்டவர்கள்தான் இறைநேச செல்வர்கள், அவுலியாக்கள், வலிமார்கள்.
நபிமார்கள் இந்த உலகத்தில் மனிதனை எப்படி நேர்வழிக்கு கொண்டு சென்றார்களோ, நல்வழிப்படுத்தினார்களோ, பக்குவப்படுத்தினார்களோ, அதுபோல் மனித மனங்களில் குடியிருக்கக்கூடிய உலகப்பற்றினை நீக்கி அல்லாஹுவின் மீது பற்றினை, அல்லாஹுவின் மீது அச்சத்தை விதைத்தவர்கள்தான் வலிமார்கள். அல்லாஹுவிடத்திலே நபிமார்களுக்கென்று தனிப்பெரும் கண்ணியம், தனிப்பெரும் சிறப்பு, தனிப்பெரும் மரியாதை இருந்ததைப் போல் இறைநேச செல்வர்களுக்கென்று அல்லாஹ்விடத்தில் தனிப்பெரும் கண்ணியம் இருந்தது, தனிப்பெரும் மரியாதை இருக்கிறது, தனிப்பெரும் அந்தஸ்து என்பது இருக்கிறது. திருக்குர்ஆனிலும் ஹதீஸிலும் நீங்கள் எடுத்து பார்த்தால் அல்லாஹும் ரசூலும் மனிதன் மனிதனுக்கு செய்யக்கூடிய அநீதங்களை அதற்கு அதற்குரிய தண்டனைகளை குறித்து அல்லாஹு ரசூலும் பேசுகிற போது அது என்ன தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லிவிட்டு அந்த தண்டனை உலகத்திலேயே நடை நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும் அதை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு மனிதர்களுடையது என்றும் சொல்லியிருப்பதை பார்க்கலாம். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொலை செய்து விட்டால் அவனுக்கு மரண தண்டனை உலகத்திலேயே நிறைவேற்றப்பட வேண்டும். ஒருவன் திருடிவிட்டால் அவன் கரங்கள் உலகத்திலேயே வெட்டப்பட வேண்டும். ஒருவன் விபச்சாரம் செய்துவிட்டால் நூறு கசையடிகள் சவுக்கடிகள் உலகத்திலேயே கொடுக்கப்பட வேண்டும். குற்றங்களுக்குண்டான தண்டனையை அல்லாஹ் குறிப்பிடுகிற போது மனிதன் மனிதனுக்கு இழைக்கக்கூடிய அநீதங்கள் குற்றங்களுக்குண்டான தண்டனைகளை குறிப்பிடுகிற போது அந்த தண்டனைகள் உலகத்தில் ஆற்றப்பட வேண்டும், நிறைவேற்றப்பட வேண்டும், அதுவும் மனிதனாலேயே நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொல்லித் தருகிற இறைவன் இரண்டே இரண்டு குற்றங்களை மாத்திரம் தன்னுடைய பொறுப்பில் அல்லாஹ் எடுத்துக்கொள்கிறான். ஒன்று பற்றி குர்ஆனிலே அல்லாஹ் சொல்வான், ஃபஇல்லம் தஃஅலு ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலி. நீங்கள் வட்டியை விடவில்லை என்றால் அல்லாஹ்விடம் இருந்தும் ரசூலிடம் இருந்தும் போருக்கான அறிவிப்பை செய்யுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். வட்டி தொழிலை செய்பவனுக்குண்டான தண்டனையை தானே கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் தன்னுடைய பொறுப்பில் எடுத்துக்கொள்கிறான். இன்னொரு குற்றம் ஹதீசுல் குதுசியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்வதாய் சொல்கிறார்கள், மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். யார் என் நேசர்களை இறை வலினார்களை பகைத்துக் கொள்கிறார்களோ போரை கொண்டு நான் அறிவிப்பு செய்கிறேன் என்று அல்லாஹு சொல்வதாய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுல் குதுசியிலே சொல்லித் தருவதை பார்க்கிறோம். இறைநேசர்கள் விஷயத்தில், வலிமார்கள் விஷயத்தில் கை வைப்பவனை, தலையிடுபவனை, கண்ணிய குறைவாய் அவர்களை பேசுபவனை, அவர்களின் தரத்தை குறைப்பவனை, அவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது என்று அல்லாஹ் எடுத்துக்கொள்வதில் இருந்து அந்த இறைநேச செல்வர்கள் என்பவர்கள் அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு நெருக்கத்தையும் அன்பையும் தனிப்பெரியும் சிறப்பையும் மரியாதையும் பெற்றிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். மிக பெரும் நேசத்திற்கு சொந்தக்காரர்கள், அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற்றவர்கள் வலிமார்கள். எவ்வளவு தூரம் எனில், புகாரியிலே ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், வ இன் சஅலனி லஉஅதியன்னஹு வ லஇன் இஸ்தஆதனி லஉஈதன்னஹு. அல்லாஹ் சொல்வதாய் ஹதீஸுல் குதுசியிலே பெருமானார் சொல்கிறார்கள். அல்லாஹ் இப்படி சொல்கிறான், வ இன் சஅலனி லஉஅதியன்னஹு, இறைநேசர்கள் வலிமார்கள் என்னிடத்தில் கையேந்தி ஏதேனும் கேட்டுவிட்டால் லஉஅதியன்னஹு, அதை நான் கொடுத்து விடுவேன். வலையின் இஸ்தஆதனி லஉஈதன்னஹு, எதை விட்டேனும் என்னிடத்தில் பாதுகாவல் தேடினால், இந்த பலாவை நீக்கு, அந்த கஷ்டத்தை நீக்கு, அந்த சிரமத்தை நீக்கு என்று என்னிடத்தில் பாதுகாவல் தேடினால் அவர்களை பாதுகாத்து விடுவேன் என்று அல்லாஹு சொல்வதாய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இறைநேசர்கள் அல்லாஹ்விடத்தில் கரமேந்தி துஆ செய்ய துவங்கிவிட்டால் ஏந்திய கரங்களை வெறுங்கரங்களாய் அல்லாஹ் ஆக்க மாட்டான். அந்த துஆக்களை அல்லாஹ் ஒப்புக்கொள்ளாமல் போக மாட்டான். அந்த துஆவுக்கென்று தனிப்பெரும் சக்தியையும் மகத்துவையும் மகத்துவத்தையும் அல்லாஹ் கொடுக்கிறான் என்பதுதான் அந்த ஹதீஸின் வழியாய் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம். அவர்கள் எந்த நாட்டங்களை தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் அல்லாஹ் அதை கொடுப்பதற்கு தயாராயிருக்கிறான் என்றால் அவர்கள் மீது அவ்வளவு தூரம் அக்கறை படைத்தவனாய், அன்பு படைத்தவனாய், நேசம் படைத்தவனாய் இருக்கிறான் என்று பொருள். நமக்கு பிரியமான ஒரு மகன் இருக்கிறான், ரொம்ப பிடித்தவர், ஏதேனும் கேட்டால் கொடுத்து விடுவோம். அதே நமக்கு வேண்டப்படாதவர், பிடிக்காதவர் ஏதேனும் ஒன்றை கேட்கிற போது தட்டி கழிப்பதற்கு பார்ப்போம், மறுப்பதற்கு முனைவோம். எப்படியெல்லாம் அவரை தூரப்படுத்த வேண்டுமோ அப்படி தூரப்படுத்துவோம். அதே சமயத்தில் நமக்கு வேண்டப்பட்டவர், மிக மிக நெருக்கமானவர், உள்ளத்தின் ஆழ்மனதை தொட்டவர் நம்மிடத்தில் வந்து கேட்கிற போது கொடுப்பதற்கு தயங்க மாட்டோம். அதே போல்தான் இறை நேசர்கள், அல்லாஹ்வின் அன்பை பெற்றவர்கள், நெருக்கத்தை பெற்றவர்கள். எனவேதான் அல்லாஹ் சொல்கிறான், வ இன் சஅலனி அன்னஹு, அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் கொடுத்து விடுவேன் என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவின் முற்றத்தில் அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்தார்கள். பெருமானார் இடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நாயகமே, உங்கள் உம்மத்தில் ஒரு மனிதர் இருக்கிறார். அந்த மனிதர் நாளை மறுமையில் உங்கள் உம்மத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை செய்வார். அவர் பரிந்துரையை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு ரபியா என்கிற மிகப்பெரிய கோத்திரம், முலர் என்கிற மிகப்பெரிய கோத்திரத்தில் உள்ள மக்களின் எண்ணிக்கை அளவுக்கு நரகம் புக இருந்த மக்களை அல்லாஹ் நரகத்தில் புகவிடாமல் சுவனத்தில் கொண்டு போய் சேர்ப்பான். அப்படிப்பட்ட ஒரு நல்லடியார் உங்கள் உம்மத்தில் இருக்கிறார் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டு பெருமானாரை பார்த்து இந்த வார்த்தைகளை பேசுகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், நாயகமே, அந்த மனிதரை நீங்கள் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தால் அவரிடத்தில் சொல்லுங்கள், நாளை மறுமையில் என் உம்மத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே நீங்கள் சிபாரிசு செய்யுங்கள், பரிந்துரை செய்யுங்கள் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டு அந்த மனிதர் தான் ஒய்சுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லி அவர்களுடைய அங்க அடையாளங்களும் சொல்லிவிட்டு செல்வார்கள். யோசிக்கிறோம், உலகத்திலே படைப்புகளிலே ஆகச் சிறந்த படைப்பு இருந்தால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். எல்லா மனிதர்களையும் விட படைப்புகளையும் விட சிறந்தவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மாற்று கருத்து இல்லை. எந்த நபிக்கும் எந்த வழியும் ஈடுபடா ஈடு கொடுக்க முடியாது, அந்தஸ்தில் சமமாக முடியாது, அவர்களை விட உயர்ந்தவராய் ஆக முடியாது. குத்துபுல் அக்தாப் கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரவுல் அசீஸ், வழிகள் கோமான், வழிமார்களின் தலைவர் என்று சொல்கிறோம். அப்பேற்பட்ட வழியாக இருந்தாலும் எந்த நபியையும் விட அவர்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் அல்ல, சமமானவர்களும் அல்ல. நபிமார்களை விட வழிமார்கள் என்பவர்கள் அந்தஸ்தில் குறைந்தவர்கள் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனாலும் ஆக அந்தஸ்தில் உயர்ந்த நபிகள் நாயகத்தை பார்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாய் அல்லாஹ் ஒரு தூதை அனுப்புகிறான். உங்கள் உம்மத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒய்சுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நீங்கள் பார்த்தால் சொல்லுங்கள், மறுமையில் என் உம்மத்திற்காக நீங்கள் பரிந்து பேசுங்கள் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ்விட அல்லாஹ் அவர்களுக்கு சொல்லி அனுப்புகிறான் என்றால் என்ன பொருள்? வழிமார்கள் என்பவர்கள், நல்லடியார்கள் என்பவர்கள் அவர்களுடைய துஆக்களுக்கு, பிரார்த்தனைகளுக்கு இறைவனிடத்தில் எவ்வளவு பெரிய அங்கீகாரம் இருக்கிறது என்பதை காட்டுவதற்காகவே அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடை செய்தான்.
இதோடு இந்த நிகழ்வு முடிவிடல முடிவடையவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை உள்வாங்கிக் கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்தார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்தார்கள். இருவரையும் அழைத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி சென்ற செய்திகளை எல்லாம் சொல்லிவிட்டு, ஒய்சுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடையாளங்களை எல்லாம் சொல்லிவிட்டு பெருமானார் இந்த வார்த்தையை சொன்னார்கள், லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ர. அந்த ஒய்சுல் கர்னி எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்கள் சத்தியமிட்டு அல்லாஹ்விடத்தில் ஏதேனும் கேட்டுவிட்டால் அல்லாஹ் கண்டிப்பாய் நிறைவேற்றே தீர்வான். யா அல்லாஹ் இதை நீ கொடுத்தே ஆக வேண்டும் என்று பிடிவாதமாய் அவர்கள் ஒரு விஷயத்தில் ரப்பிடத்தில் முன்வைத்து விட்டால் அல்லாஹ் மறுக்க மாட்டான், கொடுத்தே தீர்வான். அப்படிப்பட்ட ஒரு நல்லடியார் அவர் என்று பெருமானார் சொல்லிவிட்டு இந்த வார்த்தையை அலி ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேருக்கும் சொன்னாங்க. நீங்கள் இருவரும் அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தால் அவரிடத்தில் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யும்படி அவரிடத்தில் துஆவுக்காக வேண்டி விண்ணப்பியுங்கள், மன்றாடுங்கள், கோரிக்கை விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். காலங்கள் உருண்டோடின. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக இருந்தபோது மிகப்பெரிய மக்கள் கூட்டம் ஹஜ்ஜுக்காக வந்திருக்கிறார்கள். எல்லா நாடுகளில் இருந்தும் அங்கே வந்திருக்கிறார்கள். திரண்டிருந்த மக்களை பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், யமன் தேசத்திலிருந்து யாரேனும் வந்திருக்கிறீர்களா? உவைஸ் என்கிற மனிதர் இருக்கிறாரா? கரண் என்கிற குலத்தை சார்ந்த மனிதர் இருக்கிறாரா என்று கேட்டபோது அப்பொழுது கூட்டத்தில் இருந்த யமன் வாசி ஒருவர் எழுந்து சொன்னார், அந்த மனிதர் எங்களோடு தான் வந்தார். அவர் ஒரு அவர் ஒரு வயதான தன்னுடைய பெற்றோரை பார்த்து வந்தவர், ஒரு நல்லடியார், சாலிகான மனிதர். அவரை அரஃபாவுடைய மைதானத்தில் ஆடு மேய்ப்பதற்காக விட்டுவிட்டு நாங்கள் வந்திருக்கிறோம் என்ற போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஓடோடி செல்வார்கள். அவரிடத்திலே பெருமானார் சொன்ன எல்லா செய்திகளையும் சொல்லி, எனக்காக அல்லாவிடத்தில் நீங்க மன்னிப்பு தேடுங்கம்பாங்க. ஒய்சுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு மன்னிப்பு தேடினார்கள் என்கிற வரலாற்று செய்தி, ஆதாரப்பூர்வமான அதிகாரப்பூர்வமான செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. வலிமார்கள் என்பவர்கள் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு பெரிய நெருக்கத்தை பெற்றிருந்தார்கள் என்றால், அல்லாஹ்விடத்தில் ஏதேனும் பிரார்த்தனைகளை கேட்டுவிட்டால் தங்கு தடை இல்லாமல் அதை நிறைவேற்றக்கூடியவனாக அல்லாஹ் இருந்தான். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம், அவருடைய ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய பஞ்சம் ஒன்று நிலவியது. பூமிகள் எல்லாம் வறண்டு போயின, தண்ணீர் இல்லாமல் மக்கள் எல்லாம் சிரமப்பட்டார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி என் திரட்டி என்ன செய்யலாம் என்று ஆலோசனை நடத்திய போது மழைக்காக வேண்டி நாம் பிரார்த்தனை செய்வோம் என்கிற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. உடனே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லா மக்களையும் ஒன்று திரட்டி கொண்டு ஊருக்கு வெளியிலே சென்று போய் அவர்களுக்காக வேண்டி ஒரு தனிப்பெரும் இருக்கை, ஒரு மேடை அமர்த்த செய்யப்பட்டிருந்தது. அந்த மேடையின் மீது ஏறிக்கொண்டு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு திரண்டிருந்த மக்களை பார்த்து கேட்டார்கள், யஸீத் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்கே? யஸீத் இப்னு அஸ்வத் எங்கே என்று கேட்டார். யார் இந்த யஸீத் இப்னு அஸ்வத்? யஸீத் இப்னு அஸ்வத் என்பவர் சஹாபி அல்ல, தாபியீன்களில் கட்டுப்பட்டவர், ஒரு நல்ல மனிதர், சாலிகான மனிதர், இரையச்சமும் பயபக்தும் நிறைந்த மனிதர். அந்த மனிதர் எங்கே என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கேட்க அவர் கூட்டத்தில் இருந்தார். இழுத்து கொண்டு வந்து முன்னே அமர வைத்தார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு உடனே அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம இன்னா நஸ்தஷ்ஃபிஉ இலைக்கல் யௌம பிகைரினா வ அஃலலினா. யா அல்லாஹ், எங்களில் ஆகச் சிறந்தவரை, ஒரு சிறந்த மகத்துவம் நிறைந்த ஒரு மனிதரை வைத்து இன்றைய நாள் உங்களிட உன்னிடத்தில் நாங்கள் எங்களுடைய மன்றாடல்களை, கோரிக்கைகளை கேட்கிறோம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னா நஸ்தஷ்ஃபிஉ இலைக்க பி யஸீத் இப்னு அஸ்வத், யஸீத் இப்னு அஸ்வத் என்கிற இந்த நல்லடியாரை வைத்து உன்னிடத்தில் கேட்கிறேன் யா அல்லாஹ் என்று சொல்லிட்டு யஸீத் இப்னு அஸ்வத் அவர்களை பார்த்து முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்வாங்க, யா யஸீத் இர்ஃபா யதைக இலல்லாஹ், யஸீதே உங்கள் இரு கரங்களையும் ஏந்தி அல்லாஹ்வுக்கு துஆ செய்யுங்க. மழை பொழியவில்லை, பூமிகள் வறண்டு போய்விட்டது, ஊற்றுகள் வற்றிவிட்டன, தண்ணீர் இல்லாமல் மக்கள் எல்லாம் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், தண்ணீர் தட்டுப்பாடோடு இருக்கிறது, மிகப்பெரிய பஞ்சம் நிலவி வருகிறது, உங்கள் கரங்களை ஏந்தி அல்லாவிடத்தில் துஆ செய்யுங்கள் என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்ல யஸீத் இப்னு அஸ்வத் அவர்கள் இரு கரங்களை ஏந்தி அல்லாவிடத்தில் பிரார்த்திப்பார்கள். சுற்றி இருந்த எல்லா மக்களும் அவர்களும் கரங்களை ஏந்தி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்பார்கள், ஆமீன் சொல்வார்கள். ஹதீஸ்களில் வருகிறது, அவர்கள் கூறி முடிப்பதற்கு முன்பாய் மழை பொழிந்தது. எவ்வளவு தூரம் மழை பொழிந்தது சொன்னார்கள், மழை பெய்த மழையில் எங்களால் நடந்து வீடுகளுக்கு செல்ல முடியவில்லை. அவ்வளவு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிற அளவிற்கு மழை கொட்டி கொட்டி கொட்டிக்கொண்டே இருந்தது. கொட்டிய மழையில் எங்களால் வீடுகளுக்கு செல்ல முடியவில்லை. அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரித்தான். யோசித்து பார்க்கிறோம், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சஹாபி. ஒரு சஹாபியின் அந்தஸ்துக்கு எந்த ஒரு வழியாலும் ஈடுபட கொடுக்க முடியாது. எப்படி நபிமார்களுக்கு கீழ் வழிமார்களோ அதுபோல் சஹாபிகளுக்கு கீழ்தான் வழிமார்கள். எந்த சஹாபிக்கும் ஈடாய் எந்த வழியும் ஆகிவிட முடியாது. ஆனாலும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தானே பிரார்த்தனை செய்யல, தானே அல்லாஹ்விடத்தில் கேட்கவில்லை. யஸீத் இப்னு அஸ்வத் என்கிற நல்லடியாரை முன்வைத்து நீங்க எங்களுக்காக துஆ செய்யுங்கள் என்று சொன்னார்கள் என்றால், நல்லோர்கள், அல்லாஹ்வினுடைய அன்பை பெற்றவர்கள், நெருக்கத்தை பெற்றவர்கள், அவர் கேட்டால் அவர்கள் கொடுப்பான் என்பதை விளங்கினார்கள். அன் அபீ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், யஅதி ஸமானுன் யக்ஸூ ஃபீ ஃபி மினன் நாஸ். ஒரு காலம் வரும், முஸ்லிம்களிலிருந்து ஒரு கூட்டம் எதிரிகளை எதிர்த்து போராடுவார்கள், போர் செய்வார்கள். அந்த போரின் போது அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு மனிதர் கேட்பார், ஃபீக்கும் மன் சஹிபன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களிலே பெருமானாரோடு தோழமை கொண்ட சஹாபிகள் யாராவது இந்த கூட்டத்தில் இருக்கிறாரா என்று கேட்பார். உடனே ஆம், அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் எங்கள் கூட்டத்தில் இருக்கிறாருன்னு சொன்னோனே அவரின் பொருட்டால் அல்லாஹ் வெற்றியை தருவான் பெருமானார் சொல்கிறார்கள். அடுத்து ஒரு காலம் வரும், நாயகம் தொடர்கிறார்கள், அப்பொழுதும் போர் நடக்கும். முஸ்லிம்களுடைய கூட்டத்தினரிலிருந்து ஒருவர் கேட்பார், ஹல் ஃபீக்கும் மன் சஹிப ஹல் ஃபீக்கும் மன் சஹிப அஸ்ஹாபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானாரை பார்த்த பெருமானாரோடு பழகிய தோழர்களோடு தோழமை கொண்ட தாபியீன்களில் யாரேனும் இந்த கூட்டத்தில் இருக்கிறாரா என்று கேட்கப்படும். ஆம், இருக்கிறார் என்று சொல்லப்படும். அவருக்காக வேண்டி அல்லாஹ் வெற்றியை தருவான். அடுத்து ஒரு காலம் வரும், போர் நடக்கும், ஒருவர் கேட்பார், தாபியீன்களோடு தோழமை கொண்ட தபவு தாபியீன்களில் கட்டுப்பட்டவர் யாரேனும் இருக்கிறார் என்று கேட்கப்படும். ஆம், இருக்கிறார் என்று சொல்லப்படும். அதனால் அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், நல்லோர்கள் ஒரு கூட்டத்தில் இருந்தாலே அந்த கூட்டத்தின் மீது அல்லாஹ்வின் தனிப்பட்ட உதவியும் தனிப்பட்ட அருளும் கருணையும் பொழிபவனாய் அல்லாஹ் இருக்கிறார் என்றால், அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய கண்ணியத்தை, அங்கீகாரத்தை, சிறப்பை, மகத்துவத்தை, மேன்மையை நாம் உணர்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களை, நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய செய்தி இதுதான். எப்படி நபிமார்கள் என்பவர்கள் மனிதர்களில் ஒருவராக இருந்தாலும் மனிதர்களில் புனிதர்களாக இருந்தார்களோ, அதுபோல் இறைநேச செல்வர்கள் என்பவர்கள் மனிதர்களில் ஒருவராக இருந்தாலும் அவர்கள் மனிதர்களில் புனிதர்களாக, அல்லாஹ்வின் தனிப்பெரும் அன்பையும் கருணையும் பெற்ற விசேஷமானவர்களாக, துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் என்பதை புரிய வேண்டும். அவர்களை நேசிக்கவும் துஆக்களை பெறக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.